ஒரு காலத்துல சீரியல் மட்டும்தான் டிவின்னு இருந்தது. ஆனா இப்போ சூப்பர் சிங்கர், சரிகமப மாதிரியான இசை நிகழ்ச்சிகள் ரசிகர்களை கட்டி போட்டு வச்சிருக்குது. இப்போ அந்த வரிசையில ஒரு சூப்பர் அப்டேட் வந்திருக்குது. மக்களுக்கு பாட்டு, டான்ஸ், காமெடி ஷோக்கள்னா ரொம்ப பிடிக்குது. முக்கியமா கிராமத்துல இருக்கக்கூடிய திறமைகளை வெளிக்கொண்டு வர்றதுக்கு இந்த மேடை ஒரு பெரிய வரப்பிரசாதமா இருக்குது. ரீசெண்டா முடிஞ்ச சூப்பர் சிங்கர் சீசன் லெவன்ல கூட நிக்கில் ஜெயிச்சது பெரிய லெவல்ல பேசப்பட்டது. இப்போ சின்னத்திரை ரசிகர்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நியூஸ் என்னன்னா, சன் டிவில ரொம்ப ஃபேமஸான Sun Singer Junior season six வர மார்ச் மாசம் தொடங்க போகுதுன்னு தகவல் வெளியாகி இருக்கு. குட்டி பசங்களுடைய பாட்டு திறமைய உலகத்துக்கு காட்டுறது தான் இதோடைய நோக்கம். இதுல வர குழந்தைங்க பின்னாடி பெரிய மேடை பாடகர்களாகவும் சினிமா வாய்ப்பு கிடைச்சதும் செட்டில் ஆகுறாங்க. சம்மர் லீவ் வர நேரத்துல இது ஆரம்பிக்கிறது குழந்தைங்க முதல் பெரியவங்க வர எல்லாரையும் டிவில கட்டி போட ஒரு செம பிளான். இன்னும் இந்த ஷோவுடைய நடுவர்கள் யாரு, தொகுப்பாளர் யாருன்னு அதிகாரப்பூர்வமா அறிவிக்கல. ஆனா மார்ச் மாசம் இந்த ஷோ ஆரம்பிக்குதுன்னா கண்டிப்பா மியூசிக் லவர்ஸ்க்கு செம ட்ரீட் தான்.